தலைவா
ஐயா, இன்னைக்கு வந்து எனக்கு புடிச்சு விளையாடணும் ரொம்ப ஆசையா இருக்கு. நீங்க போய் சட்டை கழட்டி போட்டு வாங்கய்யா. இல்ல உங்களுக்கு பதிலா வேற ஆளை ஏதாவது மாத்தி விடுறீங்களா?
தம்பி
ஆ?
இவன் பக்கத்துல நான் தான் பார்த்து நிக்கணும் போல.
நீங்க இங்க வாங்க.
அடையா
நீங்க நாடகத்துக்கு வந்த மாதிரி தெரியல, ஏதோ மாடு காலைக்கு தெரியும்ல.
ஐயா, நீங்க வந்துட்டா எனக்கு ஒரு நோக்கமா இருக்கியா?
ஏ நான் ஆம்பளை கூட்டு.
ஏய், அங்கிட்டு போய் ஓரின சேர்க்கை இட உனக்கு நான் போங்க. சீம சமத்தி ராஜாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராஜி.
சிவசவதி ராசாத்தி
புரட்டாசி ஏழாம் தேதி புறப்பட்டு உன்னை ஏதாவது செய்கிறேன்.
ஆமா ஆமா,
அது வரைக்கும் ஏய் ஏய் அது வரைக்கும்
கடுமையான வாமப்புல இருக்குடே அண்ணே.
இவ கேமரா சுத்தம் பண்ணுவாங்களே.
இல்ல, இடையில ஒரு மாசம் இருக்கேன், அது வரைக்கும் மாமா என்ன பண்ணுவாரு?
இப்ப ஆடி மாசம் சுத்தம் பண்ணிருக்காரு, புரட்டாசில வந்து கல்லு உண்டுவாரு.
அதுக்கப்புறம் ஐப்பசியில ஏய் ஐப்பசியில என்ன பண்ணுவாரு?
நீங்க சுத்தம் பண்ணதுக்காண்டி சொல்லலடா உங்களை. ஐ.